இன்னைக்கு நம்ம மூன்று பழமொழிகளை பத்தி பார்க்க போறோம். முதலாவதா, காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலை பிடி. இதோட விளக்கம், கம்சன் தன்னோட தங்கை தேவகிக்கு பிறக்கிற எட்டாவது குழந்தையால தன்னோட உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கணவன் மனைவி ரெண்டு பேருமே சிறையில் அடைச்சிட்டான். அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற சமயம் ஒரு கழுதைய சிறையோட வாசல்ல கட்டி வச்சிடுறான். சிறை காவலர்களை அவன் நம்பல. கழுதைக்கு நுகர்ற சக்தி ரொம்ப அதிகம். குழந்தை பிறந்ததும் கத்த துவங்கிடும். கம்சன் வந்து கொன்றுடுவான். இப்படி ஏழு குழந்தைகளும் பிறந்து இறந்துடுச்சு. எட்டாவது குழந்தையா கிருஷ்ணர் பிறந்தாரு. உடனேயே தேவகியோட கணவன் வசுதேவன் தயவு செஞ்சு கத்திடாதன்னு கழுதை கால்ல விழுந்து கெஞ்சினான். கழுதையும் கத்தல. கிருஷ்ணர் அவதாரம் நிகழ்ந்தது. அதனாலதான் காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலை பிடின்ற பழமொழியும் வந்தது. கர்நாடகாவுல அமிர்தாபுரத்து அமிர்தேஸ்வரர் கோவில்ல வெளி சுவர்ல வசுதேவர் கழுதை கால்ல விழுற சிற்பம் இருக்கு. அடுத்த பழமொழி, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு. இதோட விளக்கம், பெரும் ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறப்போ சின்ன பிரச்சனையோட தப்பிச்சிருவோம். இதைத்தான் அந்த பழமொழி சொல்லுது. உதாரணமா மகாபாரதத்துல அர்ஜுனன் தன்னோட வில் திறத்தாலதான் வெற்றி கிடைச்சதுன்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா குருஷேத்திர யுத்தத்துல கர்ணன் விட்ட பிரம்மாஸ்திரத்துல இருந்து அர்ஜுனனை காப்பாற்றுறதுக்காக தேரோட சக்கரத்தை நிலத்துல புதையிற மாதிரி ஸ்ரீ கிருஷ்ணன் அழுத்தியதுனாலதான் அர்ஜுனனோட தலையை நோக்கி வந்த பிரம்மாஸ்திரம் அவனோட தலைப்பாகையை மட்டுமே பறிச்சுட்டு போனது. மூன்றாவது பழமொழி, யானைக்கும் அடிசறுக்கும். இதோட பொருள், ரொம்ப பெரிய உருவம் கொண்ட யானை நடக்கிறப்போ வலுவா தன்னோட கால்களை பூமியில பதிக்கும். அப்படி பதிக்கிறப்போ கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தா அது சறுக்கி கீழே விழுந்துடும். அப்படி விழுந்தா அதுக்கு அடி பலமா கூட ஏற்படலாம். அது போலதான் மனிதர்களாகிய நாமளும் எவ்வளவு புத்திசாலித்தனமா இருந்தாலும் இல்லைன்னா பலசாலியா இருந்தாலும் கூட நம்ம செய்யற காரியத்துல கொஞ்சமா கவனக்குறைவு ஏற்பட்டாலும் அது நம்மளோட முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாவே அமைஞ்சிடும். அதனால நாம வைக்கிற ஒவ்வொரு அடியையும் ரொம்ப கவனமா தான் எடுத்து வச்சு முன்னேறணும். இதைத்தான் இந்த பழமொழி சொல்லுது. இன்னும் பழங்கால பழமொழியோட அர்த்தத்தை பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.